ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரெசிபினா வெங்காய சட்னி ரெசிபி பண்ண போகிறோம். எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த சட்னி வந்து சப்பாத்தி, நான், புரோட்டா, தோசை, இட்லி, சுட்டு சுட்டு சோறு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணோம்னா, பெரிய வெங்காயம் நாலு எடுத்துக்கிட்டேன். பத்து பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்துக்கிட்டேன். பத்து பட்டை மிளகா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துங்க. எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் போட்டு அரைக்கணும். சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் வதக்கும் போது மல்லிக்கீரை போட்டுங்க. நான் மல்லிக்கீரை போடலை, நீங்கள் மல்லிக்கீரை போட்டுங்க, சூப்பராக இருக்கும். போட்டு எல்லாமே வதக்கி நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துங்க. குறை குறைப்பாக அரைச்சிங்க, அப்புறம் சூப்பராக இருக்கும். ரொம்பவும் பட்டு போல் அரைக்க வேணாம், நல்லா குறை குறைப்பாக நல்லா அரைச்சி. அதுக்கு தாளிப்புக்கு என்ன தேவைன்னா, ஒரு பத்து பூண்டு தோல் உரிச்சு வச்சுங்க. ஃபஸ்ட்டு க எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டுட்டு பூண்டு போட்டுங்க. பூண்டு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம் நல்லா போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கி நல்லா செவந்து நல்லா கருக்கிற அளவுக்கு வரணும். நல்லா கருக்குனதுக்கு அப்புறமா இது நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த இதில் ஊற்றுங்க, சட்னியில் ஊற்றுங்க ஊற்றுங்க.
அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காய சட்னி, அதில் தூக்கி இதை ஊற்றுங்க. ஊற்றி ட்ரை பண்ணி ப சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.